இந்த வாரம் முதலாவது கேள்வி என்னென்னு கேட்டால், சமீபத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் நடத்தப்பட்ட மாநாட்டில் அந்த கட்சியின் மூலமாகத்தான் இடஒதுக்கீடை பெற்றோம், இடஒதுக்கீடை பெற்றுத்தந்தது நாங்கள்தான் என்ற வகையில் அங்குள்ள தலைவர்கள் உரையாற்றியிருக்கிறார்களே, இது உண்மையா என்று தொண்டியைச் சேர்ந்த ஃபைசல் என்கிற ஒரு சகோதரரும் மண்ணடியைச் சேர்ந்த ஷானவாஸ் என்ற சகோதரர் ரெண்டு பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது இடஒதுக்கீட்டுக்காக போராடணும் இல்லையா? இடஒதுக்கீட்டுக்காக போராடுகிற நேரத்தில் தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய பல கட்சிகள் அப்போது இருந்தார்கள். முஸ்லீம் லீக் இருந்தார்கள், தேசிய லீக் இருந்தார்கள், இன்னும் பல உதிரி கட்சிகள்லாம் இருந்தாங்க. தேர்தலில் போட்டியிடாத ஒரு அமைப்பாக அப்போது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு அமைப்பை நம்ம வழி நடத்தி வந்தோம். இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய எந்த ஒரு கட்சிகளும் இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி தீவிரமான எந்த ஒரு முயற்சியும் செய்யலை. செய்யலைங்கிறது மாத்திரம் இல்லாமல் அதெல்லாம் சாத்தியப்படாது, தேவையற்ற வேலையை செய்கிறார்கள் என்று சொல்லி நம்மை முஸ்லீம் லீக்குடைய அதிகாரப்பூர்வமான பத்திரிகையில் விமர்சனம் கூட செய்திருந்தார்கள். இடஒதுக்கீடுலாம் தனி இடஒதுக்கீடுலாம் கிடைக்குமா, இதெல்லாம் சாத்தியமா என்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய நடவடிக்கை இருந்தது. நாம் களத்தில் இறங்கி போராடணும். இடஒதுக்கீடுடைய அவசியத்தை முதல்ல மக்களுக்கு விளங்க வைத்தோம். தமிழகத்தின் பல பகுதிகளில் பொதுக்கூட்டங்கள் வழியாகவும் கருத்தரங்குகள் வழியாகவும் இடஒதுக்கீட்டுடைய ஒரு அவசியத்தையும், இடஒதுக்கீடு நமக்கு தனியாக இல்லாத காரணத்தினால் நாம் அடைந்திருக்கிற பின்னடைவுகளை பற்றியும் தெளிவாக விளக்கி மக்களுக்கு முதல்ல விழிப்புணர்வு ஊட்டினோம். அதுக்கு இறுதியாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அந்த தஞ்சையில் நடந்த மாநாடு 2003 கடைசியில் தஞ்சையில் இடஒதுக்கீட்டுக்காக ஒரு பெரிய ஒரு மாநாட்டை நம்ம பேரணியையும் மாநாட்டையும் நடத்தினோம். பெருமாண்டமான மக்கள் வந்தார்கள். அது ஒரே ஒற்றை கோரிக்கை தான், நமக்கு இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணும், முஸ்லீம்களுக்கு தனியாக கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு தேவை என்கிறதை வலியுறுத்தி தஞ்சையில் பேரணி நடத்தினோம். இதெல்லாம் நடத்தும் பொழுது நம்ம அரசியல் கட்சியாக இருக்கவில்லை. இந்த மனிதநேய மக்கள் கட்சிங்கிறது அப்போ இருக்கவில்லை. அதாவது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்தான் இருந்தது. அதன் பேரில் தான் இந்த பேரணிகளை நடத்தணும்.
இப்போ இடஒதுக்கீட்டுடைய அவசியத்தை வலியுறுத்திய பிறகு அவங்க தேர்தல் ஆசை வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் களத்து இவ்வளோ மக்களையும் கூட்டிட்டோம், இதை வந்து நமக்கு ஒரு ஆதாயமாக பயன்படுத்தி கொள்ளணும் என்று நினைத்து தான் இந்த மனிதநேய மக்கள் கட்சி ஆரம்பித்தாங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்கள் தேர்தலில் போட்டியிட மாட்டோம், எங்களுக்கு ஓட்டு கேட்க மாட்டோம் என்று அல்லாவை முன்னிறுத்தி சமுதாயத்தின் மத்தியில் சத்தியம் செய்தவர்கள் இந்த தஞ்சையில் நடந்த கூட்டத்தை பார்த்தவுடனே தடுமாற்றம் அடைந்து நாம் ஒரு கட்சியாக ஆரம்பித்து ஏன் கண்டவனுக்கும் ஓட்டு போடுறது நமக்கு போடட்டுமே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தார்கள் என்பதெல்லாம் வரலாறு. சரி, அதுக்கு பிறகு தஞ்சைக்கு பிறகு ஏதாவது இடஒதுக்கீட்டுக்காக ஏதாவது செஞ்சாங்களான்னா ஒன்றுமே செய்யலை. பிறகு என்ன செஞ்சோம்னு கேட்டால் அடுத்து 2004 வந்து அடுத்த தேர்தல் வருகிறது, வரப்போகிறது. அதை கருத்தில் கொண்டு என்ன செஞ்சோம்னு கேட்டால் 2000 ஜனவரி 29 கும்பகோணத்தில் பெருமாண்டமான ஒரு பேரணியும் ஒரு இடஒதுக்கீட்டை வலியுறுத்துகிற ஒரு மாநாடுமாக ஏற்பாடு செஞ்சோம். அது தஞ்சாவூரில் நடத்தப்பட்ட கூட்டத்தை விட பெருமாண்டமான வகையில் மக்கள் வந்தார்கள். அப்போ இது எப்போ எந்த மாதிரி வந்தார்கள்னு கேட்டால், இந்த கும்பகோணத்தில் நடத்தும் பொழுது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தில் நம்ம பிரிந்து விட்டோம். ஏன்னு கேட்டால் அவங்க தேர்தலுக்கு தான் போகணும்ன்ற ஒரு முடிவை பகிரங்கமாக சொல்லிவிட்ட காரணத்தினால் தேர்தலுக்கு போகிற ஒரு அமைப்பில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு, இன்னும் சொல்லப்போனால் தவ்ஹீத் பிரச்சாரம் தான் தமுமுக வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை என்று எழுதியே கொடுத்தார்கள்ல. அப்படி கொடுத்த ஒரு காரணத்தினால் நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால், இடஒதுக்கி தவ்ஹீத பிரச்சாரம் வந்து கண்டிப்பாக முட்டுக்கட்டையாக இருக்காது, தவ்ஹீதுங்கிற பேர்லேயே நாங்கள் மக்களை கூட்டி காட்டுறோம் என்று சொல்லி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துங்கிற பேர்லேயே கும்பகோணத்தில் நம்ம என்ன செஞ்சோம், அந்த பேரை நடத்தினோம். அது தமுமுகவின் பேரில் நடத்தின விட பல மடங்கு பெரிய மக்கள் திரளை கொண்ட ஒரு பேரணியாக அது நடந்தது. அப்போ அந்த எதுக்காக இந்த பேரணி நடத்துகிறோம்? தவ்ஹீத் பிரச்சாரத்துக்கு நடத்தலை, இடஒதுக்கீடுங்கிற ஒற்றை கோரிக்கைக்கு தான் நடத்துகிறோம். இந்த நடத்துகிற அதே தேதியில் இந்த தமுமுக என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், ராமநாதபுரத்தில் ஒரு திறந்தவெளி மைதானத்தில் போட்டியாக என்ன செய்கிறாங்கன்னா, போட்டி மாநாடுனா அதை இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி இல்லை, நமக்கு போட்டியாக என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் இங்கே வந்துடக்கூடாது, பல ஊர்களில் இந்த மக்கள் வர்றாங்க, தடுத்து நிறுத்தணும் என்பதற்காக வேண்டி போட்டி மாநாடு ஏற்பாடு செய்தார்கள். அது சும்மா ஒரு 1000 பேருக்குள்ளே தான் அவங்களால திரட்ட முடிந்தது. இங்கே பல்லாயிரம் மக்கள் என்ன செஞ்சாங்க, வந்தார்கள். அப்போவே அந்த இடஒதுக்கீட்டுக்கான ஒரு பேரணியை தடுக்கிறதுக்காக வேண்டி அதே தேதியில் வேற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதற்கு பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டால், சிறை நிரப்புகிற போராட்டம்னு என்ன செஞ்சோம், எல்லா பகுதியிலும் நடத்தினோம். அப்போ அந்த நேரத்தில் தேர்தல் நேரமும் வந்தது. தேர்தல் நேரத்தில் வந்து அதிமுகவுடைய சைடில் இருந்து முஸ்லீம் அமைப்புகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நம்மளை மட்டும் கூப்பிடவில்லை, பல இஸ்லாமிய அமைப்புகளை கூப்பிடும்போது அதில் ஒரு அமைப்பாக நம்ம போகணும். தனியாகலாம் போய் பேரமெல்லாம் பேசலை. பல அமைப்புகளை சேர்ந்தவர்களை அழைத்து என்ன செஞ்சாங்க, உங்கள் கோரிக்கை தான் என்னன்னு கேட்டாங்க. இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணும். இடஒதுக்கீடுன்னா இப்போ கடைசி நேரமாச்சு, தேர்தலுடைய நடத்தை விதிகள்லாம் வந்த பிறகு இப்போ கொடுக்க முடியாது. அது போக இடஒதுக்கீடு கொடுப்பதாக இருந்தால் உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் என்பதை சட்டப்பூர்வம் ஆக்குவதற்காக வேண்டி ஒரு ஆணையம், ஒரு கமிஷன் ஒன்று அமைத்து அந்த கமிஷன் ஒரு ரிப்போர்ட்டு தந்த பிறகு தான் இடஒதுக்கீடு தர சட்டத்தில் இடம் இருக்கிறது. அதனால் இப்போ நாங்கள் வந்து கமிஷனை இப்போ அமைச்சிடுறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே உங்களுக்கு தருவோம். அதாவது கமிஷன் இல்லாமல் கொடுத்தா கோர்ட்டில் தலையிடுவாங்க, எந்த அடிப்படையில் இதை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பார்கள் என்பதற்காக வேண்டி அவங்க வந்து இந்த ஒரு கோரிக்கையை நம்மள்ட்ட சொன்னாங்க. சந்திக்க சென்ற எல்லா இயக்க தலைவர்களும் சேர்ந்து என்ன பண்ணோம்னு கேட்டால் ஏற்றுக்கிட்டோம். நீங்கள் சரி கமிஷன் நமக்கு தெரியுது, கமிஷன் போடாமல் ஒரு கமிஷன் என்ன செய்யணும்னா சூழ்நிலைலாம் பரிசீலனை பண்ணி இவங்களுக்கு கொடுக்கத்தான் வேணும், இவங்க பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க என்பதை நியாயப்படுத்தி அந்த அறிக்கையை வந்து கொடுத்தால்தான் அதை கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்க முடியாது. அதுக்காக வேண்டி கொடுக்கும்போது என்ன செஞ்சாங்க, நம்ம இடஒதுக்கீட்டுக்கு கமிஷன் அமைச்சிட்டாங்க. கமிஷன் அமைச்சதுக்காக நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால் அதிமுக ஆதரவு கொண்ட நிலைப்பாடை எடுத்தோம். நாம் மட்டும் எடுக்கவில்லை, தமுமுகவை தவிர எல்லா முஸ்லீம் அமைப்புகளும் எடுத்தார்கள். தமுகவை தவிர அவங்க மாமாக்காண்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தவிர எல்லா அமைப்புகளுமே என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஜெயலலிதாவுக்கு தான் ஆதரவு. ஏன்னு கேட்டால் இடஒதுக்கீட்டுக்காக கமிஷன் அமைச்சிட்டாங்க. கமிஷன் அமைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அது இடஒதுக்கீடு தருவதற்கு முதல் படி அது. அடுத்து அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா நமக்கு தருவாங்க என்று நினைத்து நம்ம என்ன செஞ்சோம், அந்த ஒரு வேலையை செஞ்சோம். அதுக்கு பிறகு இடஒதுக்கீடு அந்த கமிஷன் அமைச்ச பிறகு ஜெயலலிதாவுக்கு ஜெயிக்க முடியலை. இவங்க என்ன செஞ்சாங்கன்னா திமுகவை ஆதரவு தெரிவித்தாங்க. யார்? மாமகக்காரங்க. அந்த நேரத்தில் கலைஞர் வந்துட்டாரா, வந்தவொடனே என்ன செஞ்சாங்கன்னா நமக்கு இடஒதுக்கீடுக்கு எந்த ஒரு முயற்சி இப்போ கலைஞர்கிட்ட தான் கேட்கணும், அதிமுகவில் கேட்க முடியாது, அவங்க தான் ஜெயிக்கலையே. இப்போ கலைஞர்கிட்ட என்ன செய்யணும், இடஒதுக்கீட்டை வலியுறுத்துவதற்கு இன்னும் நம்ம வீரியமாக நம்ம ஒரு போராட்டத்தை நடத்தணும்னு சொல்லி சிறை நிரப்புகிற மத்திய சிறைகள் எத்தனை ஊரில் இருக்கிறதோ அந்த ஊர்கள் அனைத்துலேயும் இந்த சிறை நிரப்புகிற போராட்டம், அதாவது திருச்சி, மதுரை, வேலூர், சேலம், சென்னைன்னு சொல்லி கோவை, எங்கெல்லாம் மத்திய சிறைச்சாலைகள் இருக்கிறதோ அந்த நகரங்களை தேர்வு செய்து எல்லா நகரங்கள்லையும் சிறை செல்லும் சிறை நிரப்பும் போராட்டம் என்று சொல்லி நம்ம பிரம்மாண்டமான ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பு செஞ்சு அதை நம்ம அறிவித்தோம். எதுக்காக வேண்டி?
இந்த இப்போ ஆட்சி இவங்க வந்துட்டாங்க, கலைஞர் வந்துட்டார், அவர் ஆட்சியில் நம்ம பெறுவதாக இருந்தால் இது மக்களுடைய கோரிக்கையை அவர் கொண்டு செல்லணும், இது ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய கோரிக்கை என்று இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு தானே முடிவு பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த போராட்டம் நடத்தணும். நடத்தும் போது இப்போ வந்து இடஒதுக்கீடு வாங்கி தந்தேன்னு சொல்கிறாங்கல்ல, மாமாக்கா என்ன செஞ்சாங்க?
95ல தமுமுக இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வேண்டும் கல்வி வேலை வாய்ப்புல என்ற ஒரு செய்தியை முதலில் சொன்னப்ப இதெல்லாம் போகாத ஊருக்கு வழின்னு சொன்னாங்க சில பேர். ஆனால் உறுதியாக இருந்தோம். நிச்சயமாக இந்த சமுதாயத்திற்கு கல்வி வேலை வாய்ப்பு இடஒதுக்கீட்டை தமுமுக பெற்று தரும் என்கின்ற உறுதி இருந்தது. 13 ஆண்டு காலம் போராடினோம். 2006 கலைஞர் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது முத்தமிழர் கலைஞர் இடத்துல போய் நம்முடைய தலைவர்கள் கேட்டாங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்ற கோரிக்கையை நீங்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லணும்னு சொன்னாங்க. அதை ஏற்றுக்கொண்ட கலைஞர் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தருவோம்னு சொன்னாரு. 2006 முத்தமிழர் கலைஞர் அவர்களை அரியாசனத்தில் அமர்த்தினோம். 2007 இடஒதுக்கீட்டை பெற்று சாதனை படைத்த பேரியக்கம் தான் தமுமுக.
இப்போ வந்து இடஒதுக்கீடு வாங்கி தந்தேன்னு சொல்கிறாங்கல்ல, மாமாக்கா என்ன செஞ்சாங்க? நாம் தமிழ்நாட்டில் தமிழக அரசாங்கம் இடஒதுக்கீடு தரணும்னு கேட்குறோம். இவர் என்ன செஞ்சார்கள்னு கேட்டால், பைத்தியக்காரங்க, நம்மளை இவங்கெல்லாம் பைத்தியக்காரங்க, அறிவு கெட்டவர்கள், அரசியல் பாடம் படிக்காதவர்கள். மாநில அரசாங்கம் இடஒதுக்கீடு தர்றதுக்கு அதிகாரம் இருக்குதா? மத்திய அரசாங்கம் தானே தரணும். மாநில அரசாங்கம் எப்படி தரேன்? மாநில அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு உங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சரியான சட்டத்தின் நிலை. அதனால் மத்திய அரசாங்கத்தை தான் வலியுறுத்தணுமே தவிர தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு சிறை நிரப்பும் போராட்டம் நடத்துறது பைத்தியக்காரத்தனம்னு சொன்னாங்களா இல்லையா? சொன்னது மாத்திரம் இல்லாமல் டெல்லிக்கு அவங்க ஆட்களை அழைத்து சென்று டெல்லியில் போய் போராட்டம் நடத்தினாங்க. எதுக்காக வேண்டி? இடஒதுக்கீடை வழங்கக்கூடிய தமிழக அரசுக்கு அதிகாரம் அளிக்கும்படி போராட்டம். தமிழக அரசு வழங்குறதுக்கு அதிகாரம் இருக்குங்கிறத அவங்க இடஒதுக்கீடை கொடுத்து கலைஞர் நிரூபிச்சிட்டார். பின்னாடி மூஞ்சில் கரியை பூசிட்டார். ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்க? கொடுக்காம இருப்பதற்காக வேண்டி, கலைஞரே உங்களுக்கு கொடுக்குற அதிகாரம் கிடையாது, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் முட்டு கொடுத்துக்கிறோம், நாங்கள் போய் டெல்லியில் போராட்டம் நடத்துகிறோம், இவங்க கத்துறெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதீங்க. அப்போ கொடுக்க வந்தவரை கொடுக்காம ஆக்குன வேலையை செஞ்சது யார்? இந்த மாமாக்கா. இவங்க நாங்கள் தான் வாங்கி தந்தோங்கிறாங்க. இடஒதுக்கீட்டுக்காக சிறை செல்லும் போராட்டத்தில் நாம் வந்து கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இவங்க டெல்லியில் ஒரு 500 பேரை ஒவ்வொரு ஆளுக்கும் அன்னைக்கு 2000 ரூபா செலவு, இன்றைக்கி கணக்கு பண்ண பல லட்சங்கள் ஓடியாரம், அவ்வளோ ரூபா செலவழித்து டிக்கெட் எடுத்து கொடுத்து என்ன செஞ்சாங்க? டெல்லியில் கொண்டு போய் வைத்து ஒரு போராட்டம்னு பண்ணாங்க.
அப்போ டெல்லியில் எதுக்குப்பா இடஒதுக்கீட்டுக்கு போராட்டம் பண்ணுறேன்னு கேட்டால் தமிழ்நாடு அரசு கொடுக்க முடியாது, இவங்க வழங்காமல் பண்ணுறாங்க. அப்போ இடஒதுக்கீட்டு போராட்டத்தை வந்து பைத்தியக்காரத்தனமாக்கி அதை நீர்த்து போக செஞ்சு கலைஞர் கொடுக்காம இருக்கட்டும், அவருக்கு அதிகாரம் கிடையாது, அதிகாரம் இருந்தால் தான் கொடுத்துருப்பார்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கலைஞர் இடஒதுக்கீடு கொடுப்பதை தாமதப்படுத்துகிற வேலையை செய்துவிட்டு உங்களுக்கு கொடுக்கவே இயலாது என்று முட்டு கொடுத்து விட்டு நாவு கூசாமல் நாங்கள் தான் வாங்கி தந்தோன்னு பேசுகிறாங்க. அந்த மாநாட்டில் வந்து தமுமுக தான் வாங்கி, மாமாக்கா தான் வாங்கி, மாமாக்கா வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக தானே வேலை செஞ்சீங்க, நாங்கள் தானே தவ்ஹீத் ஜமாத்துங்கிற பேரில் எல்லாத்தையும் பண்ணணும். அது ஒரு விஷயம். அதுக்கடுத்து வந்து இது அடிபட்டு போச்சு, மக்கள்கிட்ட எடுபடலை. சிறை நிரப்பும் போராட்டத்தையும் பார்த்தாங்க, டெல்லிக்கு போனதையும் பார்த்தாங்க. இது ஒட்டுமொத்த சமுதாயம் வந்து இதில் வந்து ஏமாற தயாராக இல்லை என்று தெரிந்த பிறகு கலைஞர் என்ன செஞ்சாருன்னு கேட்டால், நீதிமன்றத்தில் அது சம்பந்தமான வழக்கு இருக்கிறது, அதனால இப்போதைக்கு தர இயலாது, வழக்கு முடிஞ்சோன்னு தரணுன்றார். அது கோரிக்கைக்கு பாதி செவி சாய்க்கிறார். எப்படி நீ உங்களுக்கு இடஒதுக்கீடு தரலாம், ஆனால் இடஒதுக்கீடு சம்பந்தமான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கிறது, அந்த வழக்கு இருக்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தின் சார்பாக கலைஞர் என்ன செஞ்சார்னு கேட்டால் அது வந்து அப்படி ஒன்று செஞ்சார். இப்போ நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால் நீதிமன்ற வழக்குக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு என்னன்னு கேட்டால் இப்போ 69% இடஒதுக்கீடு இருக்குது. ஒட்டுமொத்த இடஒதுக்கீடு எவ்வளோ ஒன்று கேட்டால் 69 அன்னைக்கு இருந்தது 69% இருக்கிறது. இந்த 69 மேலும் அதிகரிக்கலாமா என்பது குறித்த வழக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்கிறது. 69 ஒரு 75 ஆக்கலாமா, அந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் அந்த வழக்கு நடக்கிறது. நம்ம நடக்கிறது வந்து 69ஐ விட அதிகப்படுத்தி நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கல. நாங்கள் எங்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டால், ஏற்கனவே நீங்கள் வந்து பிசின்ற வகையில் இடஒதுக்கீடு வச்சுருக்கிறீங்க. பிசிக்கு வந்து ஒரு 30% இடஒதுக்கீடு வச்சுருக்கிறீங்க பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு. எம்பிசிக்கு ஒரு 20 வச்சுருக்கிறீங்க, தலித் மக்களுக்கு ஒரு 18 வச்சுருக்கிறீங்க, மலைவாழ் மக்களுக்கு ஒரு 1 வச்சுருக்கிறீங்க. ஆக மொத்தம் 69. 30 வந்து பிசி, 20 எம்பிசி, அப்புறம் அந்த ஒரு 18 வந்து எஸ்சி வகைராக்கள், 1 வந்து மலைவாழ் மக்கள்னு சொல்லி மொத்தம் 69% இப்போ நீங்கள் கொடுத்துட்ருக்குறீங்கல்ல. நாங்கள் 69லேருந்து ஒரு 5 கூட்டி 74 தாங்கன்னு உங்கள்கிட்ட கேட்கல. அப்படி நீங்கள் செய்வதாக இருந்தால் தான் நீதிமன்ற வழக்குக்கு அது பாதிக்கும். நாங்கள் கேட்பது என்னென்னு கேட்டால், பிசிங்கிற அடிப்படையில் 30 கொடுக்குறீங்கல்ல, அந்த பிசி பட்டியலில் நாங்களும் இருக்கிறோம்ல, முஸ்லீம் ரப்பர் ஆபத்துன்னு சேர்த்து வச்சுருக்கிறீங்க. நாங்கள் கேட்பதெல்லாம் அந்த 30லேருந்து பிரித்து கொடுத்துருங்க, முஸ்லீமுக்கு எவ்வளோ, முஸ்லீம் அல்லாத எவ்வளோ. நாங்கள் இடஒதுக்கீட்டுடைய அந்த அளவை, ஒட்டுமொத்த அளவை அதிகரிக்கிற நாங்கள் கேட்கவே இல்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் 30 பிசின்னு வச்சுருக்கிறீங்க, முஸ்லீம் கிடைக்க மாட்டேங்குது. முஸ்லீம்களை அதில் சேர்த்துருக்கிறீங்க, ஆனால் அனுபவிக்கிறலாம் வேறு வேறு சமுதாயத்துக்காரங்க அந்த பிசிங்கிற கோட்டாவை எடுத்துடுறாங்க. எங்களுக்குன்னு அதை தனியாக பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா போதும்னு தான் நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த கலைஞர் வாதம் தவறு என்பதை பல மீட்டிங்குகள் வழியாக பிரசுரங்கள் வழியாக நம்ம வந்து தெளிவுபடுத்தின பிறகு மக்கள் விழிப்படைந்த பிறகு கலைஞர் என்ன செஞ்சார்னு கேட்டால், அப்போ சரின்னு சொல்லி அதுலேருந்து 3.5 பிரித்து கொடுத்தார். 30ல் அந்த பிசின்னு இருந்ததில் பிசிஎம் என்று ஒரு 3.5%மும், பிசிசி கிறிஸ்டினுக்கு ஒரு 3.5 போட்டு 30% 23 மட்டும் பிசியாக ஆக்கி 3 வந்து கிறிஸ்தவர்கள் 3 முஸ்லீம்கள் என்று சொல்லி 30 ஃபுல்லப் பண்ணார். அப்போ இதை செய்ய முடிஞ்சிருக்கு. அந்த சட்டத்தில் இடமில்லைன்னு சொன்னதும் தப்பாக போச்சு. அது நம்ம கவுண்டர் கொடுத்த பிறகு அவங்களும் செஞ்சாங்க. அது போக என்ன செஞ்சாங்கன்னா முன்னொரு விளக்கமும் சொன்னாங்க திமுக தரப்பில், இடஒதுக்கீடு என்பது வந்து மத அடிப்படையில் கொடுக்க முடியாது, மத அடிப்படையில் கொடுத்தால் அது வந்து கோர்ட்டு வந்து தலையிட்டு தடுப்பாங்க என்ற மாதிரி ஒரு வாதத்தை வைத்தார்கள். அப்போ நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால், இது இந்த பதிலும் சரியில்லைங்க, நாங்கள் மத அடிப்படையில் கேட்கல, மத அடிப்படையில் கேட்காம முஸ்லீம்களில் பிற்பட்டவர்களுக்கு தான் கேட்குறோம், முஸ்லீமுக்கெல்லாம் கொடுன்னு கேட்டால் தான் உங்களுக்கு சட்ட சிக்கல் வரும் அப்படிங்கிறத சொல்லி கனிமொழி அவர்களுக்கு அவங்களுக்கு விளக்கி சொல்லக்கூடிய ஆட்கள் மூலமாக இந்த தகவலை நான் கொண்டு போய் நீங்கள் இந்த வாசகத்தை போட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் கோர்ட்டுக்கெலாம் போக இயலாது. முஸ்லீமுக்கு 3ன்னு சொல்லாமல் முஸ்லீம்களில் பிற்பட்டவர்களுக்கு 3ன்னு சொன்னீங்கன்னா அது பிற்பட்டவர்களுக்கு கொடுக்கறத வந்து கோர்ட்டு தலையிட முடியாது. இந்த வாதங்கள்லாம் முன்வைத்து எடுத்து சொல்லி விளக்கி நம்ம என்ன வாசகத்தை எழுதி கொடுத்தோமோ அதை போட்டு தான் சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ அதுக்குரிய எல்லா தடைகளையும் நீக்கிற வேலையை நம்ம தான் செஞ்சோமே தவிர என்ன செய்யலை, அவங்க வந்து இந்த மாமாக்கா வந்து ஒன்றும் செய்யவே இல்லை. அப்போ அது போக என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்களா? கொடுத்ததுக்கு பிறகு இடஒதுக்கீட்டை பற்றி பார்க்குறோம், இடஒதுக்கீடு கிடைக்க மாட்டேங்குது. கொடுத்தாச்சு, அறிவிப்பெல்லாம் செஞ்சாச்சு, 4000 பணிகளுக்கு ஆட்களை தேர்வு செஞ்சாங்கன்னு விளம்பரம் வருது. 4000த்தில் வந்து 4 முஸ்லீம் தான் இருக்கிறான். அப்போ இதாடா 3.5%, 3.5% கொடுத்தீங்க, அந்த மாதிரி இல்லையே என்று சொல்லி அந்த அரசு வேலைவாய்ப்பு கொடுப்பாங்கல்ல, அரசு பணியாளர் தேர்வாணையம், அதன் சார்பில் அளிக்கப்படுற விளம்பரங்கள்லாம் எடுத்து தொகுத்து இந்த விளம்பரங்களில் இத்தனை வேலைக்குன்னு நீங்கள் போட்டிருக்கிறீங்க, அதில் முஸ்லீம் எத்தனை பேர் இருக்கான்னா இவ்வளோ தான் இருக்கிறான் அப்படின்னு ஒன்று ஒன்றே நம்ம எடுத்து என்ன செஞ்சோன்னு கேட்டால், இது 3ங்கிறீங்க, 0.5% கூட எங்களுக்கு கிடைக்கல, மூன்றுங்கிறது இப்போ ஏட்டில் தான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செஞ்சோம், அதை கண்டித்து அந்த இடஒதுக்கீடு கொடுப்பதாக சட்டத்தையும் போட்டுவிட்டு கொடுக்க மறுக்கிற ஒரு வேலையை அரசாங்கம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சோம், உதாரணம் அந்த விளம்பரம் 149, 150, 152 இந்த நம்பர் விளம்பரத்துக்கு நம்பர் வச்சுருப்பாங்க. அந்த நம்பர் விளம்பரத்தை நீங்கள் பார்த்தா தெரியும். அதில் போட்ட எண்ணிக்கைக்கு முஸ்லீம்களுக்கு கொடுத்த நம்பருக்கு சம்பந்தமே இருக்காது, மூன்றெல்லாம் வராது. அப்போ இதை வச்சு நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டால் கண்டித்து இது கலைஞர் ஏமாத்துறாருன்னு சொல்லி நம்ம அதுக்கு எதிராக கடுமையான முறையில் ஒரு போராட்டத்தை பண்ணணும். அப்போ என்ன செஞ்சாங்க மாமாக்காவில், ஆமாம் இது வந்து பெரிது அநீதி இழைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பத்திரிகையில் அடுத்த நாள் என்ன செஞ்சாங்கன்னா கண்டித்து அறிக்கை விட்டாங்க. உடனே ஒரு மணி நேரத்தில் அறிக்கையை அழிச்சு விட்டாங்க. கண்டித்து அறிக்கையை விட்டுட்டு அழிச்சிட்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் அது ரோஸ்டர் முறையில் தான் கொடுப்பாங்க, விளங்காமல் இவங்க போராடிட்டு இருக்கிறாங்க, ரோஸ்டர்னு ஒரு முறை இருக்குது, அந்த ரோஸ்டர் முறையில் தான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. அவங்களோட தொலைக்காட்சி பேட்டிகள்லையும் அவங்களுடைய பத்திரிகைகளையும் எழுத்து மூலமாகவும் போட்டுட்டு நம்ம இடஒதுக்கீடை கொடுத்து ஏமாத்துறீங்கன்னு போராட்டம் பண்ணுறோம்ல, அதை வந்து அர்த்தம் இல்லாமல் ஆக்கி இப்படி தான் கிடைக்கும், ரோஸ்டர் தான் கிடைக்கும்ட்டாங்க. கலைஞர் காலத்தில் கொடுத்து விட்டு கொடுக்காம ஏமாத்துனதை கண்டித்து நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் நம்மளை கிறுக்கனாக்குனாங்க. இடஒதுக்கீடு வாங்கி தந்தோண்டிய இந்த துரோகத்தை நியாயப்படுத்தி எத்தனை பேட்டிகள் இப்போ உங்களுடைய பத்திரிகை உங்களோட பேப்பர் எடுத்து படித்து பாருங்கள், மக்கள் உரிமையில் அந்த நேரத்தில் வந்த பத்திரிகைகள்லாம் எவ்வளோ நியாயப்படுத்தி எழுதுறாங்க. நமக்கு கிடைக்காது, இப்போல்லாம் அவசரப்படக்கூடாது, கிடைக்கும். ரோஸ்டர் முறைன்னா அந்த சம்மந்தமான எல்லாம் ஃபுல்லப் பண்ணி முடித்த பிறகு என்ன செய்யும், உங்களுக்கு கிடைக்கும், நாங்கள் தான் வாங்கி தந்தாங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இது ரோஸ்டருங்கிற பித்தலாட்டம் பண்ணுறீங்கன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சோம், கடுமையான அதுக்கு எதிராக ஒரு போராட்டம்லாம் பண்ணினதுக்கு பிறகு கலைஞர் என்ன செஞ்சார் தெரியுமா, இவங்க மூஞ்சில் கரியை பூசினார். நான் வந்து நல்ல எண்ணத்தில் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறேன், அதிகாரிகள் உள்ள நுழைஞ்சு கெடுக்கிறாங்கிறார். இந்த ரோஸ்டருங்கிற விஷயம் அதிகாரிகள் கிடைக்காமல் இருப்பதற்கு இவங்க சட்டத்தில் இடம் இல்லைன்னாங்க. கலைஞர் என்ன பண்ணார், சட்டத்தில் இடம் இருக்குது, இவங்க தான் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் மேலே பழியை போட்டு என்ன செஞ்சார், அப்புறமேல் வந்து எந்த அறிவிப்பு வந்தாலும் 100 பேர் சேர்க்குற அறிவிப்பு வந்தாலும் 3.5 முஸ்லீமுக்கு வர ஆரம்பிச்சிச்சு, கிடைச்சிச்சு. அப்போ அந்த மூன்றையை உறுதிப்படுத்துறதுக்கு உள்ள வேலையும் செஞ்சப்ப இடஒதுக்கீட்டுக்கு தரவர் தயாராக இருந்தாலும் கொடுக்காதே, உனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னீங்களா இல்லையா? நீங்கள் வாங்கி தந்த ஆளுங்களா? டெல்லியில் போய் இதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, அதை செஞ்சீங்க. அதே மாதிரி வந்து இடஒதுக்கீடு கொடுத்துட்டு கொடுக்காம போன அந்த சந்தர்ப்பத்தில் அப்படி தான் கொடுக்க முடியும், நீங்கள் விளங்காமல் பேசுகிறாங்க, சட்டம் தெரியலை, இடஒதுக்கீடுடைய முறை அவங்களுக்கு விளங்கலை, நமக்கெல்லாம் விளங்கலையா என்று நம்மளை கிறுக்கனாக்கி விட்டுட்டு என்ன செஞ்சாங்க, அந்த அந்த துரோகத்தை நியாயப்படுத்தினார்கள். ஆனால் அவர் கலைஞர் என்ன பண்ணிட்டார், துரோகம் தான் நடந்திருக்கிறது, கீழே உள்ள அதிகாரிகள் வந்து நம்ம வந்து கொடுக்குறத தடுக்கிறார்கள்னு சொன்னார். அதனால் இடஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான அம்புட்டு வேலையும் செஞ்சாங்க.
அதுக்கு மீறி நம்ம களத்தில் போராடக்கூடிய அமைப்பு மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்க, ரோஸ்டரை சொல்லியே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ரோட்டில் இறங்க டெல்லியை சொல்லியே இந்த இடஒதுக்கீடு இல்லாமல் ஆக்கியிருப்பாங்க. டெல்லியில் போய் டெல்லிக்கு தான் அதிகாரம் இருக்குன்ற உடனே அப்படியே அமைங்கிரும்ல, போராட்டம் பண்ண ஆள் இல்லைன்னு வைங்க, இதுதான் சாக்கா போச்சுன்னு கலைஞர் இல்லைன்னு இருப்பார். நம்ம நின்று களத்தில் நின்று மக்களை திரட்டி இந்த பம்மாத்தெல்லாம் எங்கள்கிட்ட நடக்காதுன்னு காட்டினதுனால தான் அவர் தந்தாரே தவிர, இவர்கள் கலைஞரை நீ கொடுத்துறாதுன்னு தானே போராட்டம் பண்ணீங்க, உங்களுக்கு என்ன அதிகாரம், நம்ம போராட்டம் பண்ணி வந்துச்சுன்னு வரக்கூடாதான். அதுக்காக வேண்டி கலைஞர்கிட்ட இடஒதுக்கீடு கொடுக்க உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. கடைசியில் கொடுத்தார் அவர், அதையும் கரிய பூசினார். அதிகாரம் இல்லைங்கிற இந்த இருக்கு படுறா நான் கொடுக்குறேங்கிறார். அப்போ தானே சொல்லியிருக்கிறாங்க. கலைஞரை சொல்லாத ஒன்றைத்தான் இவர்கள் சொல்லி, அதாவது நம்ம அரசாங்கத்துடைய ஒரு அன்பை பெறுவதாக இருந்தால் இந்த தர்ம சங்கடத்தை உண்டாக்கக்கூடாது, இடஒதுக்கீடு கேட்டவங்களுக்கு சங்கடத்தை உண்டாக்கக்கூடாது, எம்எல்ஏ ஒதுக்கும்போது 2 சீட்டை கூட தந்துட்டு போங்க, அதோடு நிறுத்திக்கிறேன்னு, அதுக்கெல்லாம் இது பாதிப்பாக வரும்னு சொல்லி நடந்தீங்களா இல்லையா? இப்படி நடந்து ஒரு அயோக்கியத்தனம் பண்ணிவிட்டு அந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் தான் வாங்கி தந்தோங்கிறாங்க. கொடுக்காதக்குரிய அம்புட்டு வேலையும் செஞ்சாங்க. இடஒதுக்கீடு முஸ்லீமுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிறக்குரிய அம்புட்டு வேலையும் செஞ்சார்கள் இந்த மாமாக்காங்கிற பேரில். அதை மீறி கிடைச்ச பிறகு நாங்கள் சொல்லி தான் இடஒதுக்கீடு தந்தாருன்ட்டாங்க. நீ சொன்னிய, எப்போ சொன்ன, எப்போ நீ போராட்டம் பண்ண மாமாக்காண்ட ஆரம்பித்த பிறகு இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி? அப்போ கிடைச்சதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டு, எதனால கிடைச்சுன்னு உலகத்துக்கே தெரியும். ஏமன் களத்தில் நிற்கிறானோ அதை வச்சு தான் தருவாங்க. நீ களத்தில் நிற்கலை மட்டும் இல்லை, எங்கே நாங்கள் செய்கிற இந்த போராட்டம் தப்புன்னு சொன்னேன், மாநில அரசில் போய் இடஒதுக்கீடு கேட்குறாங்க கிறுக்கு பயில் ஒன்று சொன்னியா இல்லையா? இப்படி சொல்லிவிட்டு நீ பேசாமல் கண்டுக்கிறாம ஏதோ உங்கள் ஏதோ என்னத்தையாவது சொல்லி தொலைச்சிட்டு போக வேண்டிய நான் உங்கள் கூட்டங்களில் எதுக்கு செஞ்ச துரோகத்தை மறைச்சி நாங்கள் தான் இடஒதுக்கீடு தந்த மாமாக்கா எதற்கு தேவை, நம்ம அப்படி ஒரு இல்லாவிட்டால் இடஒதுக்கீடு கிடைத்திருக்குமாங்கிற. அடே நீ இல்லாமல் இருந்தேன்னு சொன்னால் இன்னொரு 2 வருஷம் முன்னாடி கிடைச்சிருக்கும். அப்போ உடனே தர ரெடியாக இருந்தவரை 2 வருஷம் லேட்டாக்குனது காரணம் யார்? நீங்களும் தான். அப்போ இன்னும் கொஞ்சம் முன்னாடி கிடைக்கிற அளவுக்கு நெருங்கி இருந்ததை மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி ஒரு வாதத்தை எடுத்து வச்சு நாசமாக்குனது இவர்கள் தான். இவங்க சொல்கிறாங்க நாங்கள் தான் வாங்கி தந்தோம், என்ன வரலாற்றை மறைச்சிடலான்னு பார்க்குறீங்களா? அதனால் வந்து இப்போ புழுகி இருக்கிறார்கள், பச்சையாக புழுகி இருக்கிறார்கள் என்பது என்ன சொன்னீங்க யாபத்தில் வச்சுக்கிறேன்னா அந்த வரலாறுலாம் பழைய சகோதரருக்கு தெரியும். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சீங்க, இந்த கூட்டணி, இந்த சீட்டுங்கிற இந்த எம்எல்ஏஸ், இந்த அடிமைத்தனத்துக்காக வேண்டி எந்த அளவுக்கு சமுதாயத்தை எல்லாம் வந்து வித்தார்கள், எல்லாமே எல்லாம் தெரியும், மக்கள் மறக்கலை. அதனால் மறுபடியும் இந்த மாதிரி பேசுனீங்கன்னா பழைய வண்டவாளத்தெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் மறுபதிப்பு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும் என்பதை நம்ம எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம்.